எப்போ நாம் மற்றவங்கள முட்டாள்னு நினைக்கிறோமோ அப்போ நம்மளை நாமளே முட்டாளாக்கிக்கிறோம் அப்படின்னு நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு சின்ன கதை. Welcome to படித்ததில் பிடித்தது. நான் உங்கள் மஞ்சு. இன்னைக்கான சிறு கதை. ஒரு சின்ன பையன் முடிவெட்டுற கடைக்குள்ளே வந்தான். அது அவன் எப்போவுமே ரெகுலராக வந்துட்டு போகிற கடை தான். அன்னைக்கு அந்த கடையில் ஏற்கனவே ஒரு கஸ்டமர் இருந்தார். அந்த டைமில் அந்த கடைக்காரர் அங்கே இருந்த கஸ்டமர்கிட்ட மெதுவாக ஒரு விஷயத்த சொன்னார். அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த உலகத்திலேயே இந்த பையன்தான் ஒரு மிகப்பெரிய முட்டாள், அதை நான் உங்களுக்கு இப்போது நிரூபித்து காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அந்த கடைக்காரர் அவரோட ஒரு கையில் ரெண்டு ரூபா காசும் இன்னொரு கையில் அஞ்சு ரூபா காசையும் எடுத்துக்கிட்டு அந்த சின்ன பையன்கிட்ட போனார். அந்த பையன்கிட்ட இந்த ரெண்டு காயினையும் காமிச்சு, உனக்கு இதில் எது வேணும் அப்படின்னு கேட்டார். அந்த பையன் உடனே ரெண்டு ரூபா காயினை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து ஓடிட்டான். இப்போ அந்த கடைக்காரர் அந்த கஸ்டமர்கிட்ட, பார்த்தீங்களா இந்த பையன் எவ்வளோ பெரிய முட்டாள்னு, இவன் வாழ்க்கையில் என்றைக்குமே முன்னேறவே போகிறதில்ல அப்படின்னு கிண்டல் அடித்து சிரித்தார். இது இந்த தடவை மட்டும் கிடையாது, அந்த பையன் எப்பெல்லாம் கடைக்கு வரானோ அப்பெல்லாம் இதே மாதிரி தான் நடந்துச்சு. கடையிலேருந்து போன அந்த கஸ்டமர் எதர்ச்சியாக அந்த பையனை ஒரு ஐஸ்கிரீம் கடையிலேருந்து வெளியே வரும்போது பார்த்தாரு. இவர் உடனே அந்த பையன்கிட்ட போய், நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னு கேட்டார். அந்த பையனும் சரி கேளுங்க அப்படின்னு சொன்னான். அவர் அந்த பையன்கிட்ட என்ன கேள்வி கேட்டாருன்னா, ஏன் தம்பி அஞ்சு ரூபாய்க்கு பதிலாக ரெண்டு ரூபாயை வாங்கிட்டு வந்த? அதுக்கு அந்த பையன் என்ன பதில் சொன்னா தெரியுமா? அந்த பையன் ஐஸ்கிரீமை சாப்பிட்டுக்கிட்டே சொன்னான், நான் எப்போ அவர்கிட்ட அஞ்சு ரூபாயை வாங்கிட்டு வர்றேனோ அதுக்கு அடுத்த டைம்லேருந்து அவர் கொடுக்கக்கூடிய இந்த ரெண்டு ரூபா பணம் எனக்கு கிடைக்காமலே போயிடும், அதனால தான் அப்படின்னு சொன்னான். ஒருவேளை அந்த பையன் இவர் காசு கொடுத்த மொதல் டைம்லையே அஞ்சு ரூபா காசை வாங்கிட்டு போயிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனை இவர் அறிவாளின்னு நினச்சிருப்பார். ஸோ யாருக்கிட்டையும் முட்டாள்னு நிரூபிக்கிறதுக்கான சான்ஸு அவருக்கு கிடச்சிருக்காது. அதனால இவனுக்கு வர வேண்டிய அந்த ரெண்டு ரூபா காசும் இவனுக்கு கிடச்சிருக்காது. அதனால தான் அவன் முட்டாள் மாதிரி ரெண்டு ரூபாயை வாங்கிட்டு போனான். ஆனால் கடைசியில் முட்டாளாகி நின்னது யார்? இந்த கடைக்காரர் தான். உண்மைதாங்க, எப்போ நாம் மற்றவங்கள முட்டாள்னு நினைக்கிறோமோ அப்போ நம்மளை நாமளே முட்டாளாக்கிக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. இதை மட்டும் எப்போவுமே மனசில் வச்சுக்கோங்க. இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. பாய்.